கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய சிந்தனைக்கு திருச்சபை நமக்கு கொடுத்த தலைப்பு எல்லைகளை கடந்த விசுவாசம். லூக்கா எழுதின சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். இஸ்ரவேலருக்குள்ளும் நான் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லை என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். நாம் இந்த வசனத்தை கர்த்தர் சொல்லுகின்ற அந்த நிகழ்ச்சி நமக்கு தெரியும். நூற்றுக்கு அதிபதி ஒருவனுடைய வேலைக்காரன் நோய்வாய்ப்பட்டு மரண அவஸ்தையாயிருந்தான். அவனை குணமாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளும்படிக்கு யூதர்களுடைய மூப்பரை தேவகுமாரனிடத்திலே அனுப்புகிறான். அவர்கள் வந்து அவரை கருத்தாய் வேண்டிக் கொள்ளுகிறார்கள், நீர் வந்து அவனை குணமாக்க வேண்டும். இந்த நூற்றுக்கு அதிபதி நமக்கு ஒரு தேவாலயத்தையும் கட்டி கொடுத்தான், ஆகையால் அவன் உம்முடைய தயவை பெறுவதற்கு பாத்திரனாயிருக்கிறான் என்று கேட்டுக்கொண்டார்கள். அப்படியே இயேசு அவர்களோடு போனார். தேவகுமாரனை தன்னுடைய வீட்டுக்கு அழைத்தது யார்? நூற்றுக்கு அதிபதி. அவனுடைய வீட்டிற்கு போகிறார். போகிற போதே அவன் தன்னுடைய வேலையாட்களில் சிலரை அழைத்து அவரிடத்திலே, அவர் என்னுடைய வீட்டிற்குள் பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல, நானும் என்னை அவரிடத்திலே வருவதற்கு பாத்திரவானாக எண்ணவில்லை. அவர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும், என் வேலைக்காரன் சொஸ்தமாவான். எனக்கு கீழாக வேலைக்காரர்கள் இருந்தாலும் நானும் அவருக்கு கீழானவன். இதை நீங்கள் அவரிடத்தில் சொல்லுங்கள் என்று சொல்லி அனுப்பினான். இயேசு அதை கேட்டு அவனுடைய விசுவாசத்தை வியந்து, இஸ்ரவேலருக்குள்ளும் நான் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லை என்று சொல்லுகின்றார். இயேசு அவன் வீட்டுக்கு போகவில்லை. அவனாலே அனுப்பப்பட்டவர்கள் திரும்பி போய் அவனுடைய வீட்டிலே பார்க்கும்போது அந்த வேலைக்காரன் சொஸ்தமானான். இதுதான் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியிலே சொல்லப்பட்ட அந்த நூற்றுக்கு அதிபதி எப்படிப்பட்டவன்? அவன் யூதராலே நற்சாட்சி பெற்றவன். அவனுக்குள்ளே தேவகுமாரன் மீது ஒரு விசுவாசம் இருந்தது. அவன் யூதருக்கு அதிகாரி, அரசாங்கத்தின் சார்பிலே ஆளுகை செய்கிறவன். ஆனாலும் அதை தாண்டி அவனுக்கு தேவகுமாரன் மீது ஒரு விசுவாசம் இருந்தது. அவர் பரத்திலிருந்து இறங்கி வந்தவர். அவருக்கு முன்பாக நான் நிற்க தகுதியற்றவன். முதலாவது அவரை அழைக்கும் போது எப்படியாகிலும் வேலைக்காரனை சொஸ்தமாக்க வேண்டும் என்று அவன் விரும்பினான். அவர் வராமற் போய்விடக்கூடாதே என்பதற்காக யூதர்களிலே மூப்பர்களை அனுப்பினான். ஆனால் இப்பொழுது இயேசு அவன் வீட்டை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றார். அவருக்கும் அவனுக்கும் உள்ள இடைவெளி குறைந்து கொண்டே வருகிறது. கிட்டத்திலே வரும்போதுதான் அவரை குறித்து அவன் ஆழ்ந்து தியானிக்கின்றான். ஆம், அவர் என்னுடைய வீட்டுக்குள் பிரவேசிப்பதற்கு நான் பாத்திரன் அல்ல, பரத்திலிருந்து இறங்கி வந்த தேவகுமாரன் அவர் என்பதை அவன் உணர்ந்து தன்னுடைய அபாத்திரத்தன்மையை அவன் சொல்லுகின்றான்.
அந்த விசுவாசத்தை தேவகுமாரன் கண்டு இஸ்ரவேலருக்குள்ளும் நான் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லை என்று சொல்லுகின்றார். அவனுடைய விசுவாசத்தின் ஆழம் எப்படி இருந்தது? தேவகுமாரன் ஒரு வார்த்தை சொன்னால் போதும், என் வேலைக்காரன் சொஸ்தமாவான். இவர் பரத்திலிருந்து வந்தவர், தேவனுடைய வார்த்தைகளை பேசுகிறவர். அந்த வார்த்தை ஜீவனும் சத்தியமும் உள்ளது. அது வல்லமை உள்ள வார்த்தை. அந்த வார்த்தையிலே ஒன்றை சொன்னால் கூட என்னுடைய வேலைக்காரன் பிழைப்பான் என்று விசுவாசித்தான். யூதர்களிலே தலைவர்கள் யாரும் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்க கூடாது என்று அவர்கள் கட்டளையிட்டிருந்தார்கள். யோவான் 9:22, ஏனெனில் இயேசுவை கிறிஸ்து என்று எவனாவது அறிக்கை பண்ணினால் அவனை ஜெபாலயத்துக்கு புறம்பாக்க வேண்டும் என்று யூதர்கள் அதற்கு முன்னமே கட்டுப்பாடு செய்திருந்தார்கள். யோவான் 12:42, ஆகிலும் அதிகாரிகளிலும் அநேகர் அவரிடத்திலே விசுவாசம் வைத்தார்கள். அப்படி இருந்தும் ஜெப ஆலயத்துக்கு புறம்பாக்கப்படாதபடி பரிசேயர் நிமித்தம் அதை அறிக்கை பண்ணாதிருந்தார்கள். அதனால அநேகம் பேர் ரகசிய கிறிஸ்தவர்களாக இருந்தார்கள். தேவகுமாரனை தன்னுடைய வீட்டிற்கு அழைக்கிறான் என்றால் அவன் பகிரங்கமாக அவர் வல்லமையுள்ள வார்த்தைகளை உடைய தேவனுடைய குமாரன் என்று அறிக்கையிடுவதாகத்தான் ஆகும். அதிகாரிகளில் அநேகர் அவர் மீது விசுவாசம் வைத்தார்கள். ரெண்டு ரகசிய கிறிஸ்தவர்கள் அதிகாரிகள் இருந்தார்கள். யோவான் 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம், யூதருக்கு அதிகாரியான நிக்கொதேமு எனப்பட்ட பரிசேயன் அவன் ராக்காலத்திலே இயேசுவினிடத்திலே வந்து, ரபி, நீர் தேவனிடத்திலிருந்து வந்த போதகர் என்று அறிந்திருக்கிறோம். ஏனெனில் ஒருவனும் தன்னுடனே தேவன் இராவிட்டால் நீர் செய்கிற இப்படிப்பட்ட அற்புதங்களை செய்ய மாட்டான் என்றான். யாரும் பார்க்காத வேளை என்று இரவு பொழுதிலே இயேசுவினிடத்திலே வந்து அவர் தேவனிடத்திலிருந்து வந்த தேவகுமாரன் என்று அறிக்கையிட்ட ஒரு அதிகாரி இந்த நிக்கொதேமு. கடைசியிலே இயேசுவின் சரீரத்தை கேட்ட அரிமத்தியா ஊரானாகிய யோசேப்பு என்பவன், அவன் ஒரு அதிகாரி. பிலாத்துவினிடத்தில் சாதாரணமாக யாரும் போய் இயேசுவின் சரீரத்தை கேட்டுவிட முடியாது. அவரிடத்திலே வேலை செய்கிற அதிகாரிகளிலே ஒருவனாக அவன் இருந்தான். ஆக இந்த ரெண்டு அதிகாரிகளும் கர்த்தரை பகிரங்கமாய் அவர்கள் அறிவிக்கவில்லை. ஆனாலும் சீடர்களாய் இருந்தார்கள். ஒரு குறிப்பிட்ட காலத்திலே அவர்கள் பகிரங்கமாய் அறிவிக்கும் நேரம் வந்துவிட்டது. அதுதான் தேவகுமாரனை அடக்கம் பண்ணும்போது இந்த நிக்கொதேமுவும் அரிமத்தியா ஊரான் ஆகிய யோசேப்பும் சேர்ந்து அவருடைய சரீரத்தை கேட்டு வாங்கி அதை சுகந்த வர்க்கங்களோடு சீலையிலே சுற்றி அடக்கம் பண்ணினார்கள் என்று வாசிக்கின்றோம். இவர்கள் ஒரு காலத்திலே பயந்திருந்தவர்கள், ஒரு காலத்திலே பகிரங்கமாய் அறிவித்தவர்கள். இயேசு அவர்களை பார்த்து, நீங்கள் ஏன் என்னை பகிரங்கமாய் அறிவிக்கவில்லை என்று கேட்கவில்லை. அவரவர்கள் அறிவிக்கும் காலத்தை அவர் அறிந்திருந்தார். ஆனால் நாங்கள் இயேசுவின் சீடர்கள் என்று அவர்கள் பகிரங்கப்படுத்தும் ஒரு நேரம் இருக்கிறது, அந்த நேரத்தில் அதை வெளிப்படுத்துவார்கள் என்று ஆண்டவர் அதை ஏற்றுக்கொண்டார். இந்த மனுஷனும் அப்படித்தான். இவன் நூற்றுக்கு அதிபதி, யூதர்களுக்கு ஒரு ஜெப ஆலயத்தை கட்டி கொடுத்தவன், நற்கிரியைகளை செய்து நற்பேறு பெற்றவன்.
இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்தவன் அவனுடைய விசுவாசத்தின் அளவு எப்படி இருக்கிறது? அவருடைய வாயிலிருந்து புறப்படும் ஒவ்வொரு வார்த்தையினாலும் மனுஷன் பிழைப்பான். ஆண்டவரே, ஒரு வார்த்தை சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான். அதைத்தான் ஆண்டவர் அறிந்து அவனுடைய விசுவாசத்தை குறித்து இஸ்ரவேலருக்குள்ளும் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லையே என்று சொல்லுகின்றார். தேவகுமாரனை முகமுகமாய் காணாமல் விசுவாசித்த அநேகர் இருந்தார்கள். கண்டும் விசுவாசித்தார்கள், காணாமலும் விசுவாசித்தார்கள். இப்பொழுது நாம் காணாமல் தானே விசுவாசிக்கின்றோம். ஆதி திருச்சபையும் இயேசு கிறிஸ்துவை முகமுகமாய் காணாமலே விசுவாசித்தது. யோவான் 20ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். அதற்கு இயேசு, தோமாவே, நீ என்னை கண்டதினால் விசுவாசித்தாய், காணாதிருந்தும் விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்றார். ரோமர் 10:10, நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும், ரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். ஆம், கண்டு விசுவாசிப்பதை விட காணாதிருந்து விசுவாசிப்பது பெரிய காரியம். நூற்றுக்கு அதிபதி இயேசு கிறிஸ்து என் வீட்டு வரை வந்து நான் அவரை பார்க்க வேண்டும் என்று அவன் விரும்பாமல் அவருக்கு முன்பாக நிற்க நான் தகுதி உள்ளவன் அல்ல. ஆம், இயேசு கிறிஸ்து நெருங்கி வர வர அவர் கிட்டத்திலே சேர சேர நம்முடைய அபாத்திர தன்மையை உணர்கின்றோம். பேதுருவின் படகிலே இயேசு உட்கார்ந்து போதகம் பண்ணினார். போதகம் பண்ணி முடித்து ஆழத்திலே தள்ளி மீன்பிடி என்று சொன்னார். மீனை பிடித்த உடனே அவன் மீனையும் படகையும் வலையையும் விட்டுவிட்டு இயேசுவின் பாதத்திலே விழுந்து, ஆண்டவரே, நான் பாவியாகிய மனுஷன், நீர் என்னை விட்டு போக வேண்டும் என்று சொல்லுகின்றான். ஆம், தேவகுமாரனுக்கு அருகிலே வர வர அவர் யார் என்று அறிகிற அறிவு நமக்கு வருகிறது. அவனுடைய படகிலே அவர் உட்கார்ந்து போதகம் பண்ணினவரை அவரை அவன் அறியவில்லை. அவன் பிழைப்பு கிடைத்த அலுவலிலே ஒரு வார்த்தை சொன்னால் திரள் கூட்டமான மீன்கள் கிடைத்தது. அப்படியானால் அவர் யார் என்று அறிந்தான். இந்த நூற்றுக்கு அதிபதியும் இயேசு வீட்டுக்கு வருகிறார் என்று அறிந்தவுடனேயே அவனுக்கு தெரிந்துவிட்டது, அவருக்கு அருகில் வர நான் பாத்திரன் அல்ல. நாம் தேவனுக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்கள் அல்ல, நாம் பாவிகள். அந்த உணர்வை நாம் பெற்றுக்கொண்டு அவருக்கு முன்பாக நாம் அறிக்கையிடும்போது அவரிடத்திலிருந்து பாவ மன்னிப்பாகிய ரட்சிப்பை பெற்றுக் கொள்கின்றோம். நிறைய பேரு தேவாலயத்திலே தேவனுடைய பிரசன்னத்துக்குள்ளே வருவதில்லை. அங்கே வீற்றிருப்பவர் எப்படிப்பட்டவர், அவர் என்னை பார்த்து கொண்டிருக்கிறார், அவருடைய கண்களுக்கு முன்பாக சகலமும் நிர்வாணமாயும் வெளியரங்கமாயும் இருக்கிறது என்பதை உணர்வதில்லை. அதனால்தான் தேவாலயத்துக்கு வந்தும் பாவ உணர்வு என்ற ஒன்றை பெற்றுக்கொள்வதில்லை. ரெண்டு பேரும் ஜெபம் பண்ணும்படி போனார்கள். ஒருவன் ஆயக்காரன், ஒருவன் பரிசேயன். பரிசேயன் தேவாலயத்துக்குள்ளே போய் நீண்ட ஜெபம் பண்ணினான். அவனுக்கு அங்கே வீற்றிருப்பவரை குறித்து எந்த உணர்வும் வரவில்லை. ஆனால் ஆயக்காரன் தூரத்திலே நின்று, தேவாலயத்திலே வீற்றிருக்கிற ஒருவர் இருக்கிறார், அவர் வானத்திலும் இருக்கிறார், அவருடைய முகத்தை நான் பார்ப்பதற்கும் தகுதியற்றவன், அவருடைய பிரசன்னத்துக்கு முன்பாக நான் ஒரு பாவி என்று உணர்ந்து பாவியாகி என் மேல் கிருபையாயிரும் என்று சொன்னான். ஆம், அவனே நீதிமானாக்கப்பட்டவனாய் திரும்பி சென்றான். ஆம், தேவகுமாரனுக்கு நம்ம அருகிலே வர வேண்டும். அவருடைய மகத்துவத்துக்கு முன்பாக நாம் யார் என்று உணர்ந்து நம்மை அறிக்கை செய்ய வேண்டும்.
நான் பாவியாகிய மனுஷன் என்று பேதுரு அறிக்கை செய்தார். இங்கே நூற்றுக்கு அதிபதி, நான் உம்மிடத்திலே வர தகுதியற்றவன், நீர் என்னுடைய வீட்டிற்கு வரவும் நான் தகுதியற்றவன். தன்னுடைய தகுதியின்மையை அறிக்கையிடும்போது கர்த்தர் அந்த விசுவாசத்தை ஏற்றுக்கொள்ளுகின்றார். இயேசு கிறிஸ்துவிடத்திலே வரும்போதெல்லாம் அவர் நம்முடைய விசுவாசத்தை கண்ணோக்கி பார்க்கின்றார். நம்முடைய பாடுகளையும் நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிற வேதனைகளையும் அவர் அறிந்திருக்கிறார். நம்முடைய வாழ்வின் துவக்கம் முதல் முடிவு வரை அவர் அறிந்திருக்கிறார். அவருக்கு அருகிலே வரும்போது நாம் எப்படிப்பட்ட விசுவாசம் உள்ளவர்களாக இருக்கிறோம் என்பதையும் அவர் அறிந்திருக்கின்றார். மத்தேயு 15ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம், இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவுது என்றார். அந்நேரமே அவள் மகள் ஆரோக்கியமானாள். ஆம், கானானிய ஸ்திரீ இயேசுவை பின்தொடர்ந்து வந்து தன் மகளை பிடித்திருந்த பிசாசை நீக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டாள். இயேசு அவளிடத்திலே பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுவது நல்லதில்லை என்று சொல்லுகின்றார். அப்படியானால் அவர் கானானிய ஸ்திரீயை நாய்க்குட்டி என்று சொல்லி ஏளனம் செய்கிறாரா? இல்லை. அவளுடைய விசுவாசம் எப்படிப்பட்டது என்று உலகத்திற்கு தெரிவிக்கும்படியாகத்தான், அவளை சோதிக்கும்படியாக ஆண்டவர் சொல்லுகின்றார், பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுவது நல்லதல்ல. ஆனாலும் அவள் விடாப்பிடியாக ஆண்டவரை பற்றி கொண்டு, நாய்க்குட்டிகள் பிள்ளைகளின் மேஜைகளில் இருந்து விழும் துணிக்கைகளையாவது சாப்பிடுமே என்று சொல்லி கேட்கின்றாள். அவருடைய விடாப்பிடியான விசுவாசத்தை கண்டு ஆண்டவர், ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரியது என்று சொல்லுகின்றார். அவள் என்ன விருப்பத்தோடு வந்திருக்கின்றாள்? நீ விரும்புகிறபடியே உனக்காக கடவது என்று சொல்லுகின்றார். அந்நேரமே அவளுடைய மகளை பிடித்திருந்த பிசாசு போய்விட்டது. ஆம், அற்புதங்களை காணும் என்பதாக ஆண்டவரை விசுவாசிக்கிற ஒரு அனுபவம் உள்ள ஒரு ஸ்திரீ, அவருடைய விசுவாசம் பெரியது என்று சொல்லுகின்றார். இங்கே இந்த நூற்றுக்கு அதிபதியின் விசுவாசத்தை கண்டு ஆண்டவர், இஸ்ரவேலருக்குள்ளும் இப்படிப்பட்ட விசுவாசத்தை நான் காணவில்லை என்று சொல்லுகின்றார். ஆம், இரண்டு பார்வையற்றோர் ஆண்டவரை அணுகி தங்கள் கண்களை திறக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். இயேசு அவர்கள் கண்களை தொட்டு, கண்கள் திறக்கப்படுவது என்று சொல்லவில்லை, உங்கள் விசுவாசத்தின்படி ஆக கடவுது என்று சொல்லுகின்றார். நாம் கர்த்தரிடத்திலே கேட்டுக்கொண்டவைகளை எப்படி கேட்டுக்கொள்கிறோம்? விசுவாசத்தோடு கேட்டுக்கொண்டால் பெற்றுக்கொள்ளலாம் என்பதை கர்த்தர் வெளிப்படுத்துகிறார். அவர் இருதயங்களை பார்க்கிறவர், விசுவாசத்தை பார்க்கிறவர். அவர் அப்படி சொன்ன உடனே அந்த ரெண்டு குருடருடைய கண்களும் திறக்கப்பட்டது. அவர் விசுவாசத்தை கனம் பண்ணுகிற தெய்வம், பெரிதானது என்று சொல்லுகின்றார். இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லை என்று சொல்லுகின்றார். விசுவாசத்தின்படி உங்களுக்கு ஆக கிடவது என்று சொல்லுகின்றார். விசுவாச கண்களோடு அவரை நாம் பார்ப்போம். அவரிடத்தை ஏதாயிலும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் விசுவாசத்தோடு கேட்போம். அன்றியும் நீங்கள் ஜெபத்தில் எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள். நாம் இன்றைக்கு அநேக கோரிக்கைகளை கர்த்தரிடத்திலே வைக்கிறோம், ஜெபத்திலே கேட்டுக்கொள்கிறோம். விசுவாசிப்போம். அந்த விசுவாசத்தை அவர் அறிந்து அவர் பதில் தருகிறவராய் இருக்கிறார். விசுவாசத்தின் பலன் என்ன? அதுதான் நித்திய ஜீவன். அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான்.
தேவகுமாரன் என் பாவங்களை நீக்கி என்னை சுத்திகரிக்கிறவர், பரலோகத்துக்கு சேர்க்க வல்லவர், அவரே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறவர் என்று விசுவாசிக்கிற ஒவ்வொருவரும் பரலோகத்திலே சேருகிற ஒரு பாக்கியத்தை அவர் தந்திருக்கின்றார். யோவான் 3:16-18, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான். ஆம், அவரே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருப்பவர். அவரை பற்றி கொள்ளாவிட்டால் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்பட்டாயிற்று என்று சொல்லுகின்றார். ஆம், விசுவாசத்தினாலே பாவ மன்னிப்பாகிய ரட்சிப்பு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. உயிரோடு இருக்கிற நாம் உயிரோடு இருக்கும் மட்டும் கர்த்தரை விசுவாசிப்போம், அவருடைய நித்திய ராஜ்யத்தில் சேருவோம். அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளையும் கிருபைகளையும் கர்த்தர் தாமே நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். இரக்கமுள்ள பிதாவே, கிருபையுள்ளவரே, ஐஸ்வர்ய சம்பன்னரே, நீர் இருதயங்களை பார்க்கிற தெய்வம், விசுவாசத்தை அளவிடுகிறவர். நூற்றுக்கு அதிபதி தன்னை தாழ்த்தி உம்முடைய மகத்துவமான நாமத்தை விசுவாசித்து ஒரு வார்த்தை சொல்லும் என்று வேண்டிக் கொண்டான். அந்த வார்த்தையிலே ஜீவன் இருக்கிறது. அந்த ஜீவன் வேலைக்காரனை குணமாக்கும் என்று விசுவாசித்தான். இஸ்ரவேலருக்குள்ளும் இப்படிப்பட்ட விசுவாசத்தை நான் காணவில்லை என்று சொல்லி அவனை முகமுகமாய் பார்க்காமலே நீர் அறிந்து சொல்லுகின்றீர். விடாப்பிடியாக உம்மை பற்றி கொண்ட கானானிய ஸ்திரீக்கு உன் விசுவாசம் பெரிது என்று சொல்லுகின்றீர். நீர் குணமாக்க வல்லவர் என்று விசுவாசித்து வந்த பார்வையற்றவர்களுக்கு உங்கள் விசுவாசத்தின்படி ஆக கடவுது என்று சொல்லுகின்றீர். ஆம் கர்த்தாவே, விசுவாசிக்கிறவர்கள் நிறைவான பலனை பெற்றுக் கொண்டார்கள். உம்முடைய சமூகத்திலே நாங்கள் பாவிகள் என்று உணர்ந்து உமக்கு முன்பாக எங்கள் பாவங்களை அறிக்கையிடும்போது பாவங்களை மன்னித்து எல்லா அநியாயத்தை நீக்கி எங்களை சுத்திகரிப்பதற்கு உண்மையும் நீதியுள்ளவராய் இருக்கிறீர். இந்த ரட்சிப்பை நாங்கள் விசுவாசித்து நீர் மீண்டும் இந்த உலகத்துக்கு வரும் வரை உம்மை பற்றி கொண்டிருக்க எங்களுக்கு நல்ல கிருபைகளை தந்தருள வேண்டும் என்று கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் சாமி. ஆமேன்.